ஊட்டி போற பாதை அழகா இருக்கும். ஆனா அந்த பனிக்குள்ள எத்தனை பேர் மறைஞ்சாங்க தெரியுமா? சிலருக்கு காரே கிடைக்கல, உடம்பே கிடைக்கல. இந்த மாதிரி உண்மை கதைகள் இன்னும் வேண்டுமா? லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஊட்டி மலைப்பாதை அழகுக்கு பிரசித்தம். ஆனா அதே நேரத்துல தமிழ்நாட்டிலேயே அதிகமான மிஸ்ஸிங் கேஸ் வரும் இடம். பனியில் மூழ்கி நிற்கும் அந்த வளைவுகள், அங்கே பல டிரைவர்களும் பைக்கர்களும் பயணிகளும் காணாமல் போனவர்கள். சாட்சிகள் இருக்க இல்ல, சத்தம் இருக்க இல்ல, கடைசி அடையாளம் கூட இருக்காது. இரவு 10 மணிக்கு பிறகு அந்த ரோட்டுல வெள்ளை சேலை கட்டி நிற்கும் ஒரு பெண் பைக் வரும் சத்தம் கேட்டாலே மெதுவா நடந்து வந்து கை காட்டுவாளாம். பலர் சொன்னது போல அவளை பார்க்கும்போது கார் ஸ்டியரிங் திடீர்னு குலுங்கி கார் நேரா பள்ளத்தாக்குக்கு போயிடும். இது கதையா அல்ல உண்மையா? 2 வருஷத்துக்கு முன் ஒரு குடும்பம் இந்த ரோட்ல மிஸ் ஆயிருச்சு. அவர்களோட கார் கிட்டத்தட்ட 9 மாசத்துக்கு பிறகு கீழே ஆழத்தில் கிடைச்சது. உடம்பு கிடைக்கல. இதற்கு பேர் ஊட்டி ஹைவே வேனிஷிங் ஜோன். லோக்கல்ஸின் மொழியில ஹைவே மோகினி. நீங்க ஊட்டி மலை ரோட்ல இரவுல போக துணிவா இருக்கீங்களா? இந்த ரோட்ல இரவு 10 மணிக்கு நீங்க ஓட்ட சொன்னா போவீங்களா, இல்ல அவாய்ட் பண்ணுவீங்களா?